சோறே திங்குறாங்க, செய்யறாங்க.
மலர் கொண்டா
சொல்லணுமா? நான் கம்மியாக கூட போடுவோம்லம்மா.
ம் ம் ஹாய்ங்க, இங்கே பாருங்க, நாங்கள் மட்ட சோறு காட்டில் பிரியாணி செய்கிறோம்.
பில்லு அங்கேதான் காணோம்.
இப்போதாங்க இல்லை மலர்ஸ் கிச்சனில் எனக்கு பிரியாணிங்க.
இதான்
இங்க பாருங்க, வெங்காயம் போட்டாச்சு.
ஒன்றும் இல்லை. வெங்காயம்,
ம்.
தக்காளி போட்டுக்கோங்க.
தக்காளி போட்டு
இங்க பாருங்க,
முதல்ல எண்ணெயில் போட்டு வணக்கலாமா?
எண்ணெயில போட்டிருக்கணும்.
இஞ்சி பூண்டு
எண்ணெயில போடாம
அதை மலர்த்தான் வேண்டாம் வேண்டாங்கிற அடி பிடிச்சி
போட்டுட்டேங்க. இங்க பாருங்க, மூஞ்ச கமுத்து.
மூஞ்சி ஏன் எடுக்கிற?
இங்க பாருங்க, பக்கத்து காட்டுல எல்லாம் தட்டை இருக்கிறாங்க. எல்லாம் எங்க பிரியாணி எல்லாம் வாசம் பிடிக்கிறாங்கங்க. நீங்களும் வாங்க சீக்கிரம். இங்க பாருங்க, குண்டாவுக்குள்ளார பிரியாணிக்குள்ளார கறி போடுறாங்க.
இங்க பாருங்க, கறியை போடுறாங்க.
பிரியாணி குண்டாவுக்குள்ள கறி போடுறாங்கங்க.
தண்ணி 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 தண்ணி.
எம்மே
கருத்துன்னு இல்லையா?
ஏ முள்ளு முள்ளு.
கருத்து எங்கே போகிற துண்டை எடுத்து வந்துட்டான்.
பாருங்க, லெக் பீஸ் போட்டுட்டு வந்துக்கிறாங்கங்க. எனக்கு மட்டும்தாங்க ஒரு லெக் பீஸ் போட்டுட்டு வந்துக்கிறாங்க.
தான் நான் எடுத்துட்டு வரல.
பிரியா, அந்த அடுப்பு உள்ள தள்ளி விடு பிரியா. சிக்கன் மசாலா போடுறேங்க கொஞ்சமா.
லைட்டா
தேவையான அளவு.
லைட்டா சிக்கன் மசாலா கொஞ்சமா, சிக்கன் வாசத்துக்கொசரம் மசாலா. பேர் சொல்லலைன்னா என்னங்க, பிரியாணி தூள் போட்டேன்னு சொன்னா
அக்கா காரம் கம்மி, காரம் கம்மி.
அவங்க அந்த மாதிரி பார்த்து போடுவாங்கல்ல பிரியாணியில.
போதுங்களா? அப்புறம் கொஞ்சமா ஜிலேபி பவுடர், கொஞ்சம் ஜிலேபி பவுடர், கறி மசாலா கொஞ்சம்.
அது கேஸ் போதும் போதும், அதிகம் வேணாம். கறி மசாலா.
பிரியாணி பார்த்த உடனே நாக்கில் எச்ச ஊறணுங்க.
அங்க பிரியாணியே இல்லைங்க, கறி தாங்க இருக்குது.
அப்படி ஏ அந்த கறி
தண்ணி கொஞ்சம் ஊற்றுக்க. நீ சரியா போயிரு, ஊற்றினா வெந்துக்கும். ஒரு செம்பு ஊற்றிக்கிதா?
ம்.
அந்த குடத்தை எடுத்துக்க, பக்கத்தில் எடுத்து.
எத்தனை சொம்பு அரிசி?
4 செம்பு அரிசி, 8 செம்பு தண்ணி,
8 சொம்பு தண்ணி.
7 செம்பு வேணும் கொண்டாந்து ஊற்றணும்.
2 கிலோ அரிசிக்கு 2 லிட்டர் தண்ணி, 4 லிட்டர் தண்ணி,
ம்.
கொண்டு ஊற்றுக்கோங்க, 7 செம்பு ஊற்றிக்கோங்க.
7 சொம்பு ஊத்துக்கா.
எண்ணெய் ஊற்றி 7 செம்பு,
1 2
நிறைய ஒரு செம்பு ஊற்றி வச்சுன்னு சொல்லிக்கிறோம்.
3 4.
4. முன்னையே ஒரு சொம்பு ஊற்றியாச்சுங்க. 5 6 7 8. அவ்வளோதாங்க தண்ணி.
நல்லா போச்சு.
பிரேக்கப். ஓகே.
இப்போ அரிசி போட்டுக்கலாங்க. போடுங்கக்கா.
இப்போ பாருங்க, அரிசி போட்டாச்சு. அரிசி நல்லா கொதிக்கட்டுங்க. தண்ணி கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் தம் போட்டுக்கலாம்.
என்ன வேலை அது?
இங்கே பாருங்க, தண்ணி நல்லா கம்மியாயிடுச்சு. தம் போடுற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ நெய் ஊற்றிடுறோம்.
சாப்பாடு செய்கிறீங்க, என்ன விசேஷம்?
சும்மா
நாங்கள் எல்லாம் இன்னைக்கு சேர்ந்து
இல்லை
சவுண்டு கேட்கும் இங்கே வீடியோவில்.
வீடியோ இல்லையா?
ம்
வீடியோ கேட்டால் அரிசி வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு. யார் பற்ற வைக்கிறது நம்மளுவா?
ம்
அவங்க காட்டுக்காரரு.
போதுங்க போதுங்க, விட்டுருங்க. ஃபஸ்ட்டாக புதினா கொத்தமல்லி மேலே தூவி விட்டுக்கலாங்க. எப்படிங்க
இப்படி
அடி
ஆயிடுச்சு. ஆ ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் இல்லை,
அடி பிடிச்சிச்சா? இல்லை இல்லை, அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. நெருப்பு எல்லாம் சீக்கிரம் தம் போட்டு நெருப்பு வெளியே இழுத்துக்கலாம்.
ஐஸ்கிரீம் இல்லாத தான் காட்டு பக்கம் வருவேன். இந்த வாரமாக ஐஸ்கிரீம் போடல.
அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே தம் போட்டது காமிக்கிறேங்க.
வருவேன்.
எல்லாம் வாழை இலை போட்டு
கம்மியாக போய் வைக்கலாமா? ஆ வை வை.
போடுங்க போடுங்க.
எங்கள் மருமகாட்டுமே சந்தேகம் மாட்டேங்குது.
அவ்வளோதாங்க.
ஆ.
ம்.
எப்படி?
சொல்லு.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தம் போட்டு எடுத்துட்டோம். பாருங்க எப்படி சூப்பராக இருக்குங்க. சாப்பிடும் போது காமி. இங்கே பாருங்க, நாங்கள் சாப்பிட போகிறோம். நல்லா இப்போ காமி.
வாங்க சாப்பிடலாமா? துடுத்து
எல்லாருமே சாப்பிட்றாங்க. பிரியாணி செஞ்சுட்டு காட்டிலே பிரியாணி செஞ்சு இங்கே பாருங்க.
எங்க லெக் பீஸ் இங்க பாருங்க லெக் பீஸ்.